கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஏசாயா நாற்பத்தி மூணாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். யாக்கோபே, உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். ஆண்டவர் தமக்கு சொந்தமாக மாற்றிக்கொண்டார். உலக பிரகாரமாக இருந்த நம்மை அவருக்கென்று ஒரு முத்திரை போட்டு கொண்டார். நீ என்னுடைய மகன் என்று சொன்னார். உலக பிரகாரமாக இருக்கும்போது நம்முடைய பெயர்களெல்லாம் வேறு வித்தியாசமான பெயர்களாக இருந்தது. அப்படியாக பாரத பிரதமர் ஜவஹர்லால் நேரு என்ன செஞ்சாராம், அவர் ரத்தம் இது அந்த டாட்டா நிறுவனத்தினுடைய தலைவரை கூப்பிட்டு, அந்த வெளிநாட்டு நம்முடைய மக்கள் எல்லாம் வெளிநாட்டில் போய் அழகு சாதனங்களை எல்லாம் வாங்குறாங்க, இந்த மாதிரி லிப்ஸ்டிக்கை வாங்குறாங்க, பவுடரை வாங்குறாங்க, விதவிதமான அழகு சாதனங்களை எல்லாம் வாங்குறாங்க, ஏன் நாம் தயாரிக்கக்கூடாது அப்படின்னு அவர் ஜேஆர்டி துரையை அவர் கேட்டாராம். அப்பொழுது டாடா நிறுவனத்தினுடைய தலைவர், செஞ்சிடலாமே ஐயா அப்படின்னாங்களாம். அப்போ செஞ்ச பிறகு அதற்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு சொன்னோடனே அவர் சொன்னாராம், அந்த நேரு கேட்டாராம் என்ன பேர் வைக்கலாம்னு அவர் சொன்னாராம், இந்த இந்த அழகு சாதனங்களெல்லாம் பெண்கள் தான் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க, பியூட்டி பார்லர்லாம் அதிகமாக பெண்கள் தான் யூஸ் பண்ணுறாங்க, அதனால் மங்களகரமான பேரை லட்சுமின்னு பேர் வைக்கலாம் அப்படின்னு சொன்னாங்களாம் சொன்னாராம். பார்த்தா அதுக்கு லட்சுமின்னு பேர் வச்சாங்களாம் அவங்க செஞ்ச அழகு சாதனத்துக்கு. அப்போ அதை யாருமே வாங்கலை, என்னடா அது லட்சுமி, நம்ம ஊரில் ஏகப்பட்ட லட்சுமி கிடக்குது, லட்சுமி லட்சுமின்னுங்கிறாங்க. அதனால் அவர் சொன்னாராம், பேரை மாற்றலாமே அப்படின்னாங்களாம். உடனே அந்த லட்சுமிக்கு பேரை என்ன செஞ்சாங்களாம், லாக்மின்னு பேரை வச்சாங்களாம். லாக்மே அப்படின்ன உடனே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உலகத்திலே ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு முகத்துக்கு போடக்கூடிய ஒரு பவுடர், அழகான ஒரு பவுடரு லாக்மிங்கிறத பேர் வச்சாங்களாம். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு மனிதனை நீங்கள் கூப்பிட்டு வர, டேய் என் மாடு அப்படின்னா அவனுக்கு கோபம் வரும், டேய் எருமை அப்படின்னா கோபம் வரும். ஆனால் அதே டேய் நீ சிங்கம்டா, டேய் நீ புலிடா அப்படின்னு சொல்லி பாருங்க, கூப்பிட்டு பாருங்க, ஆ இப்போ சொல்லு, இப்படி கூப்பிடு என்னைய அப்படிம்பா. ஆனால் மாடும் எருமையும் பார்த்து நமக்கு உபயோகமாக இருக்குது. சில நேரத்தில் சிங்கமும் புலியும் சில நேரத்தில் நமக்கு உபயோகமாக இருக்காது. அதை இவங்க புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. அதனால் பேரை என்ன செஞ்சாங்க, அதை மாற்றினாங்க. லாக்மே அப்படின்ன உடனே விலையுயர்ந்த ஒரு பொருளாக மாறிவிட்டது. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, அப்படியாக வேதத்தில் பார்த்தீங்கன்னா ஆதியாகமத்தின் புஸ்தகத்தில் பதினேழாம் அதிகாரத்தில் ஆபிராமை தேவன் வந்து என்ன செஞ்சாங்க, அவனை ஆபிரகாம் என்று ஆண்டவர் பெயரை மாற்றினார். ஆபிராம் என்றால் ஒரு உயர்ந்த ஜாதிக்கு தகப்பன். ஆபிரகாம் என்றால் உலகத்துக்கே ஒரு எல்லா ஜாதிகளுக்கும் தகப்பனாக மாற்றிவிட்டார். திரளான ஜாதிகளுக்கு நீ தகப்பனாக இருப்பாய், நீ விசுவாசத்தினுடைய மகன், நீ விசுவாசத்துக்கே அடிகோலியாக இருக்கிறாய். நான் உன்னை அழைத்த மாத்திரத்திலே நீ விசுவாசத்தோடு புறப்பட்டு வந்த, அதனால தான் நான் உன்னுடைய பெயரை மாத்தினேன். அந்த ஆபிரகாம் திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக மாறினான். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சாராய், சாராய் என்ற பே பேரை சாராள் என்று பெயர்னார். சாராய் என்றால் ஒரு என்னுடைய ராணி அப்படின்னார். ஆனால் சாராள் என்றால் உலகத்துக்கே அழகுள்ள ஒரு ராணி என்று பெயர். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, மலடியாய் இருந்த அவளை கர்த்தர் கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வதித்து அவளுக்கு சாராள் என்று பெயர் கொடுத்தான். புன்னகையின் அரசி என்று பெயர். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியாக நாம் வேதத்தில் வாசித்து பார்க்கும் பொழுது ஆதியாகமம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தில், இனி உன் பேர் யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் எனப்படும் என்று சொன்னார். இஸ்ரவேல், அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த எண்ணாகமத்தின் புஸ்தகத்தில் இருபத்தி நாலாம் அதிகாரத்தில் பதினேழாவது வசனத்தில் யாக்கோபிலே ஒரு நட்சத்திரம் தோன்றும், இஸ்ரவேலிலே ஒரு செங்கோல் உதிக்கும். இஸ்ரவேல் ஒரு தேசமாக மாறினது, இஸ்ரவேல் ஒரு ராஜ்யமாக மாறினது. இயேசு கிறிஸ்துவனுடைய அவர் வந்து பிறப்பதற்கு ஒரு வழிகாட்டியாக யாக்கோபு இருந்தான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, யோவான் ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாவது வசனத்தில் ஆண்டவர் யோனாவின் மகனாகிய சீமோனே, நீ இனிமேலு நீ பேதுருவாய் இருப்பாய், கேபாவாய் இருப்பாய், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன் என்று சொன்னார். நாணலாய் இருந்த அவனை பேதுருவாய் மாற்றி கற்பாறையாக மாற்றி அவனுடைய வெளிப்பாட்டில் தான் சபையை கட்டினார். இன்றைக்கு உலகம் முழுவதும் இன்னைக்கு சபைகள் ஸ்தாபிக்கப்பட்டதற்கு காரணமே அவன் ஒரு அடிகாலியாக அடிகோலியாக இருந்தான். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, நீங்களும் நானும் ஆண்டு ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார், பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். அவருடைய பிள்ளைகளாக நாம் மாறுவோம். பரலோக பிதாவை, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலியெடுத்து பாதுகாத்துக் கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம். அவர் தேவைகளை சந்திக்கும்படியாக ஜெபிக்கிறோம். அவர்களை ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.